ஏன் கை கால் முகம் கழுவிட்டு சாப்பிடணும்? இந்த கையை மட்டும் கழுவுனா போதும் இல்லைங்க. இதான கை சுத்தமா இருக்கணும் சாப்பிடும் போது. இந்த கை ஏன் கழுவணும், மூஞ்சி ஏன் கழுவணும், காலை ஏன் கழுவணும்? நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. மூணு வேளை நீங்க சாப்பிடுறீங்க அப்படின்னா மூணு வேளைக்கு முன்னால கை கால் முகம் கழுவிட்டு சாப்பிடுங்க குறைந்தபட்சம். எனக்கு தெரிஞ்ச வரை இஸ்லாம் நண்பர்கள் அஞ்சு தடவை கை கால் மூஞ்சி கழுவுறாங்க, நான் பார்த்துருக்கேன். அஞ்சு வேளை தொழுகிறாங்கன்னா அஞ்சு தடவையுமே கை கால் முகம் கழுவுவாங்க. இதுல சயின்ஸ் இருக்குதுங்க, மருத்துவ சயின்ஸுங்க நான் சொல்றது, அறிவியல். கை கால் முகம் கழுவிட்டு சாப்பிடுங்க. குறைந்தபட்சம் ஒரு நாளைக்கு அஞ்சு முறையாவது கை கால் முகம் கழுவுங்க. குறிப்பா சாப்பிடுறதுக்கு முன்னால பாருங்க, நீங்க சாப்பிடக்கூடிய சாப்பாடு உடம்புல நல்ல ரத்தமா மாறணும் அப்படின்னா பனிரெண்டு ராஜ உறுப்புகள் ஒரே சமயத்துல வேலை செய்யணும். அப்பதான் அது நல்ல ரத்தமாக மாறும். கை கால் முகம் கழுவுனீங்கன்னா இந்த பன்னிரெண்டு ராஜ உறுப்புகளுமே சிமுலேட் ஆயிடும். கை கால் முகம் கழுவுனா எப்படி இருக்குதுங்க? பன்னெண்டு உறுப்பு வேலை செய்யும் போது ஃப்ரெஷ்ஷா தான் இருக்கும். சரிங்க, அது என்னங்க சார் ராஜ உறுப்புக்கு முகத்துக்கு கைக்கு என்ன சார் சம்பந்தம்? இந்த கை காலை விட்டுருவோம். இது நிறைய புத்தகங்களை நீங்க தெரிஞ்சிருக்கலாம். இந்த உள்ளுறுப்புடைய ஆர்கன் பூரா இந்த இடத்துல இந்த பாயிண்ட்ல இருக்குது அப்படின்னு நீங்க தெரிஞ்சுக்கலாம். இந்த மூஞ்சியை பத்தி நீங்க தெரிஞ்சுக்க முடியாது. இப்ப நான் சொல்றேன் பாருங்க, உங்க லங்ஸ் நுரையீரல் முகத்துல எந்த உறுப்பு மாதிரி இருக்குதுங்க? மூக்கு. கரெக்டுங்க. உங்க லங்ஸும் உங்க மூக்கும் ஒரே மாதிரி இருக்கும். லங்ஸ்ல ஒரு பிரச்சனைனா எங்க தெரியுங்க? மூக்குல தெரியும். உங்க கிட்னியும் காதும் ஒரே மாதிரி இருக்கும். நான் சொல்றது வடிவம். அப்ப கிட்னியுடைய வெளியுறுப்பு என்னதுங்க? ஒருத்தருக்கு ஒரு காது பெருசாவும் சிறுசாவும் இருந்துச்சுன்னா போய் செக் பண்ணி பார்க்க சொல்லுங்க, கிட்னி ஒரு கிட்னி பெருசா இருக்கு சிறுசா இருக்கு. ஆமாங்க. அடுத்தது உங்க கல்லீரல் மாதிரி எந்த உறுப்பு இருக்குது முகத்துல? பேரே பாருங்க, கல்லீரல். கரெக்டுங்க. கண்ணு. நைட்டு சில பேர் சாராயம் கொடுத்து வந்து குடிச்சிட்டு வந்து படுத்துருவாங்க. விடிய காலைல பாருங்க கண்ணு சவ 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 சவன்னு இருக்கும். நைட்டு தூக்கம் கட்டுச்சா விடிய காலைல கண்ணு பூரா செவந்து கண்ணெல்லாம் ஒரு மாதிரியா இருக்கும். கல்லீரல்ல பிரச்சனை அப்படின்னா எங்க தெரியுங்க? பேரே என்னங்க? கல்லீரல். லங்ஸுக்கு ஒரு வேலை தான், ஹார்ட்டுக்கு ஒரு வேலை தான், இப்படி ஒரு சில உறுப்புகளுக்கு ஒரு வேலை ரெண்டு வேலை தான். ஆனா கல்லீரலுக்கு மட்டும்தான் ஒரு ஐநூறு வகையான வேலையை பார்க்கும். எந்த உறுப்பை வெட்டினாலும் வளராதுங்க. கல்லீரல் மட்டும் வெட்டினா வளரும். உறுப்புலயே பெரிய உறுப்பா தாங்க, தெரிஞ்சு வச்சுங்க. கல்லீரல் ஸ்ட்ராங்கான உறுப்புங்க. இந்த சாராயம் குடிக்கிறவங்களுக்கு கல்லீரல் தான் அதிகமா காலியாகும். அப்போ சாப்பிடக்கூடிய சாப்பாடு உடம்புல நல்ல ரத்தமாக மாற வேண்டும் என்றால் நீங்க கை கால் முகம் கழுவிட்டு சாப்பிடணும். கை கால் முகம் கழுவும் போது இந்த தண்ணியினுடைய பிராணன் நீங்க முகத்துல அப்படி படும் பொழுதும் கையில அப்படி ப்ரெஷர் கொடுக்கும் போது கையிலையும் ப்ரெஷர் ஆகுது, காலில் அப்படி ப்ரெஷர் கால்லயும் ப்ரெஷர் ஆகுது. அப்போ நல்லா தேய்ச்சி கழுவணுங்க. அப்ப என்ன ஆகுதுங்க? அந்த பன்னிரெண்டு ராஜ உறுப்புகளுமே சிமுலேட் ஆயிரும். அப்ப நீங்க சாப்பிட்டீங்கன்னா சாப்பிடுற சாப்பாடு நல்ல ரத்தமா மாறும், அது நல்ல சத்துக்களாக கன்வெர்ட் ஆயிரும். இதாங்க கை கால் முகம் கழுவிட்டு சாப்பிடுறது.